Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி, சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்கும் பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு இப்போ ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு, ஆயில் ஹீட் ஆனதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வரமிளகாய் போட்டுக்கலாம். இது கூடயே ஒரு 5 பல்லு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் உரித்து வச்சுருக்க கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கட் பண்ணி வச்சுருக்க ஒரு 4 பெரிய தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஆயிலே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூட ஒரு குட்டி பீஸ் அளவுக்கு புளியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புளி சேர்த்துக்கிட்டால் தான் அந்த புளி டேஸ்ட்டோடு நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது இப்போ ஆற வச்சுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சாச்சு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள் காஞ்ச மிளகா சேர்க்கவும். இப்போ இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு போட்டுட்டு, கடுகு பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். பாருங்கள் நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ இது கூட கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்மளோட தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. அதை நம்ம இப்போ சட்னியில் கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள் பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம நார்மலாக செய்கிற சட்னியோட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராகவே இருக்கும். இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்கும் பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். நான் இன்றைக்கி இட்லியோட சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த சட்னி ரெசிபி பிடிச்சா நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வா பாருங்கள் பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். பாய் பாய்.